Hi all, welcome to Sugan Zone. இன்றைக்கி என்ன அப்படின்னா, நான் ஆன்லைனில் வாங்கின செடி பற்றின ரிவ்யூ தான் இது. சாந்தி online plants அப்படின்றவங்கள்ட்ட தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். என்னோடய ஆர்டர் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இதில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. பட் எனக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. ஏன்னா செடியெலாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. ஸோ வளருமா என்னன்னு தெரியல. இது வந்து ஆன்லைனில் செடி வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் யோசிச்சு வாங்கணும். ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அங்கே செடி வருமா அப்படின்றது தெரியல. ஸோ இதில் நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், ப்ரைஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே. செடி வந்து எனக்கு இப்படி தான் வந்தது. அந்த பேக்கேஜிங் தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஹைபிஸ்கஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், செம்பருத்தி செடி. அது வந்து பார்த்திங்கன்னா மினிமமே அதோட லென்த் பார்த்திங்கன்னா டென் சென்டிமீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ குட்டி செடியாக தான் அனுப்பிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, வளருமான்னு தெரியல, பார்ப்போம். இதில் வந்து செவ்வந்தி செடி வந்து ஒரு ஏழு வெரைட்டி ஆஃப் செடி வந்து போட்டிருக்கோம் ஆஃபரில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த செடியெலாம் வந்து ஒரே பேக்கேஜிங்காக அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ செடி எல்லாமே பார்த்திங்கன்னா நாற்று தான், குட்டி குட்டி நாற்று தான். அது வச்சா எந்தளவுக்கு வளரும்னு எனக்கு தெரியல. பட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இதுதான் வந்து செவ்வந்தி ப செவ்வந்தி பூ செடி. ஸோ ஏழு வெரைட்டி வரும்னு இருக்காங்க. வளர்ந்தாலும் அந்த பூ வந்தால் தான் தெரியும் என்ன கலர்ஸ் அப்படின்னு. ஆன்லைனில் பிளான்ட் வாங்குகிறோம் அப்படின்னாலே ரொம்ப வந்து யோசிச்சு தான் வாங்கணும். இதுதான் அந்த டீட்டெயில்ஸு. நம்ம நர்சரியில் வாங்குற மாதிரி பிக் செடியாக இருக்கும் அப்படின்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இது ரொம்ப குட்டியாக இருக்குது. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமான ப்ரைஸ் மாதிரி தெரியுது. ஏன்னா நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக செடி செம்பருத்தி செடி எல்லாமே வாங்கினேன். அது மோஸ்ட்லி வந்து சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. அது வந்து நல்லா லென்த்தாகவே இருந்தது.
இது மாதிரி வந்து இது தேர்ட் டைம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கு முன்னாடி ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு தடவை ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஃபேஸ்புக்கில் ஒரு தடவை ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா குட்டி செடியாக தான் அனுப்புவாங்க. ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியெலாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.